ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 23/10/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, தந்தைக்கு உதவியாளர் ஆகக்கூடியவர்களுக்கு அந்த உதவியின் பிரதிபலனாக என்ன பிராப்தி, என்ன கிடைக்குதுன்னு. பதில், எந்த குழந்தைகள் தந்தைக்கு இப்போது உதவியாளர்களாக ஆகின்றனரோ அவர்களை தந்தை அரைக்கல்ப காலத்திற்கு யாருடைய உதவியோ வழியோ பெற வேண்டிய அவசியம் இல்லாதவர்களாக ஆக்கிவிடுகின்றார். எவ்வளவு உயர்வான தந்தை! அவர் சொல்லுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் எனது உதவியாளர்களாக ஆகாவிட்டால் நான் எப்படி சொர்க்கத்தை ஸ்தாபிக்க முடியும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்படிப்பட்ட பரீட்சையில் தேர்ச்சி அடைவதாக பாபா ஒப்பிட்டு கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்போது நம்மை தந்தை எவ்வளோ புத்திசாலியாக ஆக்குகிறார். யாராவது IAS பரீட்சையில் தேர்ச்சி அடைந்து விட்டால் மிகப்பெரிய பரீட்சையில் தேர்ச்சி அடைந்ததாக நினைத்து கொள்கிறாங்க. இப்போது நீங்கள் எவ்வளோ பெரிய பரீட்சையில் தேர்ச்சி அடைகிறீங்க? கற்பிப்பவர் யார், படிப்பவர் யார் என சற்றே சிந்தித்து பார்த்தால் சரி. இதுவும் கூட நிச்சயம். நாம் ஒவ்வொரு கல்பத்திலும் 5000 வருடங்களுக்கு பிறகு தந்தை, ஆசிரியர், சத்குருவை மீண்டும் சந்தித்தபடி இருக்கின்றோம். நாம் எவ்வளவு உயர்வான தந்தையிடமிருந்து எவ்வளவு உயர்வான ஆசியை அடைகிறோம்னு குழந்தைங்களாகிய நாம மட்டும்தான் தெரிஞ்சிருக்கோம்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, அரசாங்கம் எதற்கு முயற்சி செய்தபடி இருக்கின்றதுன்னு பாபா கேட்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, புது உலகத்தில் வசிப்பவர்கள் மிகவும் குறைவானவர்களே இருப்பாங்க. மக்கள் தொகை குறையட்டும்னு அரசாங்கம் முயற்சி செய்தபடி இருக்குதாம். இப்போது குறைய போவதில்லைங்கிறாங்க பாபா. சண்டையில் கோடிக்கணக்கான மனிதர்களும் இறக்குறாங்க. அப்போதும் கூட மனிதர்கள் குறையிறது இல்லை. மக்கள் தொகை இன்னும் அதிகரித்தபடி தான் இருக்குது. இதையும் கூட நீங்கள் தான் தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய முயற்சி வீண், யாருடைய முயற்சி உண்மை என நிரூபணமாகிறதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்கள் முக்தி தாமத்துக்கு செல்வதற்காக பக்தி செய்கிறாங்க, முயற்சியும் செய்கிறாங்க. ஆனால் யாருமே செல்ல முடியாது. முக்தி தாமத்தில் பகவானை சந்திப்பதற்காக முயற்சி செய்கிறாங்க, பலவிதமான முயற்சிகள் செய்கிறாங்க. நாம் ஜோதியுடன் ஜோதியாக ஐக்கியமாகி விடுவோம்னு சொல்கிறாங்க. முக்தி தாமத்திற்கு செல்வோம்னு சிலர் சொல்கிறாங்க. முக்தி தாமம் குறித்து யாருக்குமே தெரியாது. பாபா வந்து விட்டார், தனது வீட்டிற்கு அழைத்து செல்வார்னு நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. செய்த முயற்சி எல்லாமே அவர்களுடையது வீண்கிறாங்க பாபா. இப்போது பிராமண குலபூஷர்களாகிய உங்களுடைய முயற்சி தான் உண்மைன்னு நிரூபணமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதில் விழுவதிலிருந்தும் நம்மை விடுவித்து விடுகின்றேன்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, எவ்வளோ குருமார்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அவர்களின் சீடர்கள் ஆகிறாங்க. உண்மையிலும் உண்மையான சத்குரு சிவபாபா தான். அவருக்கு பாதங்களே கிடையாது. எனக்கு பாதங்கள் கிடையாது. நான் எப்படி எனக்கு பாத பூஜை செய்விப்பேன்னு பாபாவும் சொல்கிறாரு. குழந்தைங்க உலகின் எஜமானராக ஆகுறீங்க, அவர்களை பூஜை செய்ய வைக்க மாட்டேன். பக்தி மார்க்கத்தில் குழந்தைகள் தந்தையின் பாதத்தில் விழுறாங்க.
உண்மையில் தந்தையின் ஆஸ்திக்கு குழந்தைகள் அதிகாரிகள். ஆனால் பணிவு தன்மையை காட்டுறாங்க. சிறு குழந்தைகள் முதலானவர்கள் சென்று பாதங்களில் விழுகிறாங்க. இங்கே தந்தை சொல்கிறாரு, பாதத்தில் விழுவதிலிருந்து உங்களை விடுவித்து விடுகிறேன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எந்த இரண்டு கட்சிகள் உள்ளன? எந்த கட்சியிடம் நாம் தோல்வியடையக்கூடாதுன்னு பாபா கேட்டிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே இப்போது சீச்சி, அதாவது கீழானவர்களாக ஆகாதீங்க, மாயிடம் தோல்வி அடையாதீங்க, இல்லாவிட்டால் பெயரை கெடுத்து விடுவீங்க. குத்துச்சண்டை நடக்கும்போது யாராவது வெற்றி அடைந்தால் ஆகா ஆகான்னு சொல்கிறாங்க. தோற்று போகிறவரின் முகம் வெளிரி போகுது. இங்கும் கூட தோல்வி அடைகிறாங்க. இங்கே தோல்வி அடைபவர்களை முகத்தை கருப்பாக்கி கொண்டார்கள்னு சொல்லப்படுது. வருவதே அழகாக ஆவதற்கு. ஆனால் என்ன செய்வது? அடைந்த வருமானம் அனைத்தும் மறைந்து விடுகின்றது. பிறகு புதிதாக தொடங்க வேண்டியதாக இருக்குது. தந்தையின் உதவியாளர்களாக ஆகி பிறகு தோல்வி அடைந்து பெயரை கெடுத்து விடுறாங்க. இரண்டு கட்சிகள் உள்ளன. ஒன்றில் மாயையின் அடிமைகள், மற்றொன்றில் ஈஸ்வரனுடையவர்கள்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதில் நாம் மூழ்கி எழுவதன் மூலம் தேவதை ஆகிவிடுவோம் என்றும் கடைசி நேரத்தில் நாம் எந்த காட்சியை பார்க்க முடியும் என்றும் பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா எவ்வளோ சகஜமாக சொல்கிறாரு. பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளோ முட்டி மோதுறீங்க, ஸ்நானம் செய்ய எவ்வளோ தூரமாக செல்றீங்க. ஒரு ஏரி இருக்குது, அதில் மூழ்கி எழுவதன் மூலம் தேவதை ஆகிவிடுவதாக சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் ஞான கடலில் மூழ்கி எழுவதன் மூலம் தேவதை ஆகிவிடுறீங்க. யாரேனும் நன்றாக ஃபேஷன் செய்து கொண்டால் இவர்கள் தேவதை போல ஆகிவிட்டார்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் கூட ரத்தினமாக ஆகுறீங்க. மற்றபடி மனிதர்களுக்கு பறப்பதற்கான சிறகுகள் போன்றவை இருக்க முடியாது. அப்படி பறக்கவும் முடியாது. ஆத்மாதான் பறக்குது. ஆத்மாவை தான் ராக்கெட்டுன்னு சொல்கிறாங்க. ஆத்மா எவ்வளோ சிறியதாக இருக்குது. அனைத்து ஆத்மாக்களும் செல்லும் பொழுது குழந்தைங்களாகிய உங்களுக்கு சாட்சாத்காரம் கூட ஏற்படும். இதை புத்தியால் புரிந்து கொண்டு வர்ணனை செய்யலாம். எப்படி விநாசத்தின் காட்சியை பார்க்கின்றீர்களோ அப்படியே ஆத்மாக்களின் கூட்டத்தை கூட எப்படி செல்கின்றார்கள் என்று பார்க்க முடியும்னு பாபா சொல்லியிருக்காங்க. எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்களை நாம் புரிந்து கொள்கின்றோம்னு பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, அல்லாவின் தோட்டம்னு மகிமை இருக்குது. உங்களிடம் ஆரம்பத்தில் ஒரு இஸ்லாமியர் தியானத்தில், அதாவது டிரான்ஸில் சென்று கொண்டிருந்தார். கடவுள் எனக்கு பூ கொடுத்தார்னு அவர் சொல்லுவார். நின்று கொண்டிருக்கும் போது விழுந்து விட்டார். கடவுளின் தோட்டத்தை பார்த்தார். கடவுளின் தோட்டத்தை காண்பிக்கக்கூடியவர் கடவுளாகத்தான் இருக்க முடியும். மற்றவர்கள் எப்படி காட்ட முடியும்?
உங்களுக்கு வைகுண்டத்தின் காட்சி காட்டுகின்றேன். கடவுள்தான் அங்கே அழைத்து செல்லுகின்றார். கடவுள் அங்கே வசிப்பதில்லை. அவர் சாந்தி தாமத்தில் இருக்கின்றார். உங்களை வைகுண்டத்தின் எஜமானராக ஆக்குறார். எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்றீங்க, மகிழ்ச்சி ஏற்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் மீது தந்தைக்கு அன்பு ஏற்படுவதாக பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, நான் குழந்தைங்களாகி உங்களுக்கு எப்படியெல்லாம் புரிய வைக்கிறேன்னு பாருங்கள். நல்ல குழந்தைகள் மேல்தான் தந்தையின் மீது அன்பு ஏற்படுது. யார் கெட்ட குழந்தையாக இருக்கிறார்களோ, அதாவது தந்தையினுடையவராகி பிறகு துரோகிகளாக ஆகிவிடுறாங்க, விகாரத்தில் சென்று விடுறாங்க என்றால் பாபா சொல்லுவார், இப்படிப்பட்ட குழந்தை பிறக்காமல் இருந்திருக்கலாம். ஒருவரின் காரணமாக எவ்வளோ பேர் பெயர் கெட்டு போய்விடுதுன்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.